எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் நீதிமொழிகள் 8:17 பார்க்க போகிறோம். ஆண்டவர் சொல்கிறார், என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, அதிகாலை வேளை ஆண்டவருக்கு பிரியமான ஒரு நேரமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவர் என்னை எழுப்புகிறார் என்று. அதிகாலையில் நாம் ஆண்டவரை தேடுவதற்காக அவரே நம்மை எழுப்பி விடுகிறார். எரேமியா 29 சொல்லுகிறது, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நம் முழு இருதயத்தோடு அதிகாலையிலே தேடும் பொழுது அவரை நாம் கண்டடைகிறோம். எப்படி நாம் ஆண்டவரை அதிகாலையில் தேடுவது என்று யோவான் 14:21 பாருங்க. என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளும் பொழுது, அவரை நேசிக்கும் பொழுது அவர் நம் முன்பாக தோன்றுவார். நாள் முழுவதும் அவருடைய பிரசன்னத்தை மிகவும் நெருக்கமாக நாம் உணரும்படி செய்கிறார். எங்கள் குடும்பத்தில் எங்களுடைய தகப்பனார் உயிரோடு இருந்த நாட்களில் காலையில் 6 மணிக்கு குடும்பமாக ஜெபிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். அவங்க அதற்கு முன்னாலே அதிகாலமே எழுந்து தன்னுடைய ஜெபங்களை முடித்துவிட்டு 6 மணிக்கு சரியாக காலமே தேவனை தேடு என்ற அந்த பாடலை பாட ஆரம்பித்து விடுவார்.
காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
நாங்கள் அலறி அடித்து கொண்டு ஓடி போய் அவர்களோடு உட்கார்ந்து ஜெபத்தில் இணைந்து கொள்வோம். ஒவ்வொரு நாளும் இப்படி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் எங்களை தம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவார். அது இன்பமான ஒரு வேளையாக இருக்கும் பிரியமானவர்களே. ஆம், நாம் அதிகாலையிலே எழும்பி குடும்பமாக ஆண்டவரை சேவிக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? இந்த நாள்லேயும் அப்படிப்பட்ட வேலைகளை ஆண்டவர் கொடுக்கும்படியாக நாம் ஜெபிப்போம்.
நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, அப்பா, உமது பிள்ளைகளை இந்த நாளிலேயும் நினைத்தருளும் சுவாமி. எனக்கு ஜெப ஆவியை தாரும், குடும்பமாக ஜெபிக்க எனக்கு நேரத்தை தாரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்கு இறங்குவீராக, இறங்குவீராக. வாக்குத்தத்த வசனத்தின்படி அதிகாலையில் தேட உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும். அதிகாலையில் என்னை தேடும் பொழுது என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்மை கண்டடைய, உம்மிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை கண்டடைய உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா, உதவி செய்யும். எல்லா சண்டைகள், சச்சரவுகள், பிரிவினை ஆவிகள் எல்லாவற்றையும் துரத்துகிறேன் இயேசு நாமத்தினாலே. சமாதானம், சந்தோஷம், பரிசுத்த ஆவிக்குள் இருக்கிற சந்தோஷம் அவர்களையும் அவர்கள் வீட்டாரையும் நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக. என்னால் காலையில் எழும்ப முடியலையே, எனக்கு பலவீனமாக இருக்கிறது என்று சொல்லுகிறவர்களுக்கு இறங்கும் அப்பா, நீர் எழுப்பும் சுவாமி. கற்றுக்கொள்ளுகிறவர்களை போல ஆண்டவரே காலையிலே அவர்களை எழுப்புவீராக, எழுப்புவீராக. அதிகாலையில் எழும்பி உம்மை தேடுகிற அந்த பெரிய பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. அதன் மூலம் அவர்களுக்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் சுவாமி, உண்டாக செய்வீராக, உண்டாக செய்வீராக. எதிலெல்லாம் அவர்களுக்கு குறைவு இருக்கிறதோ அதெல்லாம் நிறைவாக்கும், நிறைவாக்கும். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மனுஷனுடைய கண்கள் பார்க்க முடியாதவைகளாக இருக்கிறது, கேட்க முடியாதவைகளாக இருக்கிறது, இருதயத்திலே உணர முடியாதவைகளாக இருக்கிறதப்பா. அப்படிப்பட்ட நன்மைகளை உமது பிள்ளைகள் மீது இறங்கும்படி செய்வீராக. ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நாளும் உம்மை தேட, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. எல்லா குறைவுகளும் நிறைவாகட்டும் அப்பா, நிறைவாகட்டும். குடும்பமாக உம்மை சேவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you friends. கர்த்தர் தாமே குடும்பமாக உங்களோடு கூட இருப்பாராக. அவருடைய பிரசன்னத்தை அதிகரிக்க செய்வாராக. God bless you.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நாங்கள் சென்னையில் இருக்கும் தாம்பரத்திற்கு வரப்போகிறோம். November 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை November 29 மாலை 5 மணி முதல் இயேசு அழைக்கிறார் ஆசீர்வாத கூட்டம் MCC கல்லூரி வளாகத்தில் ஆண்டர்சன் ஹாலிலே நடைபெறப் போகிறது.
என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன். ஐயா என் பேரை சொல்லி, பத்மாங்கிற பேரை சொல்லி ஜெபிக்கும் போது,
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். அதுக்காக கோடான கோடி சோசரத்தை தெரிஞ்சு நாங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கலை. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன், நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
என் அருமை வாலிப பிள்ளைகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, நீங்களும் பிசினஸிலே உயர்ந்த ஸ்தானத்திற்கு வர வேண்டும். வேலையிலே உயர்ந்த ஸ்தானத்திற்கு வர வேண்டும். உங்களுக்கு என்று சொந்த தொழில் இருக்கணும், சொந்த ப்ராடக்ட் இருக்கணும். கர்த்தர் அதை செய்ய போகிறார். உங்களை அநேகருக்கு வேலை கொடுக்கும் எஜமான்களாக, எஜமாட்டிகளாக வைக்கப் போகிறார்.
இயேசு அழைக்கிறார் தாம்பரம் ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் November 29 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு. இடம் MCC கல்லூரி வளாகம், ஆண்டர்சன் ஹால், தாம்பரம், சென்னை 59. மறந்து விடாதீர்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.
எங்கள் அருமையான சகோதரர் ரவிக்குமார், சகோதரி Glory Ravikumar, happy wedding anniversary, congratulations. What a great joy. ஆதியாகமம் 49:25 படி அவர் உனக்கு துணையாயிருப்பார். உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். அப்படியே செய்ய சுவாமி. எல்லாம் சம்பூர்ணமாயிருக்கட்டும். செழிப்பும் சமாதானம் உண்டாகட்டும். சாராவுக்கு ஏற்ற துணையை தாரும். வேலையை ஆசீர்வத்து கரியர்களை உயர்த்தும். சாமுவேலுக்கு வேலையை ஆசீர்வத்து ஸ்பிரிச்சுவல் அனாயிண்டிங் கொடுத்து இன்னும் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு வரச் செய்யும். ஏற்ற சமயத்தில் பாக்கியம் உண்டாகட்டும். ஆமென். God bless you.